தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் தென்றல். 3 வயசுலேருந்து 5 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளை ஆசைப்பட்டு ஆர்வப்பட்டு சாப்பிட வைக்கலாம். இயற்கையும் சேர்த்து அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் போதிக்கவும் முடியும். நன்மையான உணவுகளை கொடுத்து அந்த குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பலப்படுத்த முடியும். தோசை சுடுறீங்கல்ல, அந்த தோசையில் கருவேப்பில்லை, இல்லைன்னா இந்த அகத்திக்கீரை, அது இல்லைன்னா அரைக்கீரை, இந்த கீரையெல்லாம் தனித்தனியாக அரைச்சி இட்லி மாவுலேயோ தோசை மாவுலேயோ கலந்து இட்லியாகவோ தோசையாகவோ சுட்டு அந்த குழந்தையை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த 3 வயசுலேருந்து 5 வயசில் தான் தானாகவே குழந்தைகள் சாப்பிடுவதற்கு பழக்கமாகிற வயசு. அது வரைக்கும் குழந்தைக்கு ஊட்டி ஊட்டி பழக்கப்படுத்தியிருப்பீங்க. தாயினுடைய துணை இல்லாமல் அந்த தாயினுடைய அரவணைப்புலேருந்து கொஞ்சம் விலகி, அதாவது உணவு அரவணைப்பு அதுலேருந்து கொஞ்சம் விலகி தானாகவே எடுத்து சாப்பிடக்கூடிய அந்த பிரிவுத்தன்மை உருவாகக்கூடிய வயசு அந்த 3லேருந்து 5 வயசு தான். தனி சுதந்திரமாக தனியாக தானாக உணவை உண்ணக்கூடிய வயசு. இன்னும் சில குழந்தைங்க என்ன செய்யும்னா, இட்லி எடுத்து உடச்சி சட்னியில் தொட்டு அம்மா சாப்பிடுன்னு அம்மாவுக்கே ஊட்டி விடுவாங்க. இப்படியெல்லாம் சில குழந்தைகள் செய்வாங்க. ரொம்ப சேட்டை, ரொம்ப அழகாக இருக்கும் அதை ரசிக்கிறதுக்கு. இட்லி மேலே கொஞ்சம் கேரட்டை தூவி விட்டால் கேரட் இட்லின்னு குழந்தை சாப்பிடும். இட்லி மேலே கொஞ்சம் பீட்ரூட்டை தூவி விட்டு வேக வச்சு பிள்ளைக்கு கொடுத்தீங்கன்னா பீட்ரூட் இட்லின்னு குழந்தை சாப்பிடும். குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வயசு 3, 4, 5 வயசு இருக்குல்ல, கலர் கலராக இருக்கிறத குழந்தைக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். கொத்தமல்லி தழை, புதினா தழை, கருவேப்பிலை தழை, இது மூணையுமே எடுத்து போட்டு அதில் கொஞ்சம் மிளகு சீரக உப்புத்தூள் போட்டு பெரட்டி, ஒரு சொட்டு லெமன் விட்டு பெரட்டி, நிலக்கடலை தூள் எடுத்து அதில் போட்டு பெரட்டி அந்த குழந்தைக்கு சாப்பிட கொடுத்து பாருங்கள். பசுங்கனி கீரை பச்சை கலரில், மூணுமே பச்சை கலர் தான், ஆனால் வேறு வேறு கலரில் இருக்கும், வேறு வேறு பச்சையில் இருக்கும். கலர் கலராக கலர்ஃபுல்லாக அந்த குழந்தை சாப்பிடும்போது ஆனந்தப்படும். அந்த குழந்தைக்கு இரும்பு சக்தி, ரத்த சக்தி, எதிர்ப்பு சக்தி, உயிர் ஆற்றல் சக்தி, ஜீவ சத்து பிரமாதமாக பெருகும். அந்த குழந்தைக்கு சாப்பிட்றதுக்கும் ருசியாக இருக்கும். ருசி மிகுந்த உணவுகளை பிள்ளைங்க சாப்பிடும். முதல்ல நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது என்ன தெரியுமா? பிள்ளைங்களை சாப்பிடுன்னு சொல்லக்கூடாது. எப்போ பசிக்குதுன்னு கேட்குறாங்களோ அப்போ நான் சொன்னது போல் கொடுக்கணும். உங்கள் பிள்ளை சரியாக சாப்பிடலன்னு உங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குல்ல, எப்போ சாப்பிடணும், பசிக்குது, நான் சாப்பிட்றேன், எனக்கு ஏதாவது கொடுங்கன்னு எப்போ உங்கள் குழந்தை கேட்குதோ, கேட்டோன்னு நீங்கள் என்ன பண்ணணும், தோசைக்கல்லை எடுத்து வச்சு ஏன்னு ஒரு தோசை, அப்புறம் பின்னு ஒரு தோசை, ஏபிசிடின்னு ஆரம்பித்து 26 எழுத்துக்கும் 26 தோசை, ஆனாவில் ஆரம்பித்து அவ்வனா வரைக்கும் உயிரெழுத்து மெய்யெழுத்து இப்படி தனித்தனியாக நீங்கள் தோசை ஊற்றி கொடுக்கலாம் குழந்தைக்கு. உங்கள் குழந்தையோட பேர், அந்த பேரை அப்படியே தோசையாக ஊற்றி கொடுக்கலாம். அப்பா பேர், அம்மா பேர், தாத்தா பேர், பாட்டி பேருன்னு அப்படியே தோசை மாவு எடுத்து அந்த பேரை தோசையாக ஊற்றி கொடுத்தீங்கன்னா அப்பா தோசை சாப்பிட்டாச்சு, அம்மா தோசை சாப்பிட்டாச்சு, அண்ணன் தோசை சாப்பிட்டாச்சு. அந்த குழந்தைக்கு ஒரு பேர் இருக்கும், தாத்தாவுக்கு ஒரு பேர், அதுக்கப்புறம் பாட்டிக்கு ஒரு பேர், இப்படி விதவிதமாக தோசை கொடுத்தீங்கன்னா ஒரு 4-5 தோசை குழந்தை நல்லா சாப்பிடும்.
ரொம்ப அன்பாகவும் சாப்பிடும், அக்கறையாகவும் சாப்பிடும், அருமையாகவும் சாப்பிடும். இதை ஒரு குழந்தைக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கணும்ல, செஞ்சு கொடுத்தா தானே குழந்தை சாப்பிடும். இயற்கையான உணவுகள் குழந்தைக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப எளிமையாக கொடுக்க முடியும். பப்பாளி, வாழைப்பழம், மாதுளம்பழத்தூள், மாதுளம்பழம் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய முத்துக்கள் எல்லாம் உடச்சி வெட்டி வெட்டி போட்டு ஒரு கப்பில் தேன் கலந்து ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துட்டு அந்த ஸ்பூனை குழந்தைகிட்ட கொடுத்துட்டிங்கன்னா அழகாக சாப்பிடும். பாதி வேஸ்ட் பண்ணும், பாதியை தான் சாப்பிடும். இப்படி தான் குழந்தைகள் சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு ஏற்ற இனிமையான அக்கறை மிகுந்த உணவு இந்த உணவு. பள்ளிகளுக்கு நீங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்புகிறீங்க அப்படின்னா காலையில் தேங்காய் உடச்சி தேங்காய் சில்லு சில்லாக சின்ன சின்ன பீஸாக வெட்டி கொஞ்சம் பேரிச்சம்பழம், ஊற வச்ச நிலக்கடலை, இது மூணையும் வச்சு அனுப்பிடுங்க. குழந்தை ஸ்கூலுக்கு போய் சாப்பிடட்டும். ஏதோ கண்ட கண்ட குப்பைகளையும் கெமிக்கலையும் வாங்கி ஏன் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்? எதுக்கு நீங்கள் காசு கொடுத்து சில யமன் மாதிரி இருக்கக்கூடிய உணவுகளை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்? இயற்கையாக கொடுத்து அனுப்புங்க. 2 ஆப்பிள் கொடுத்து அனுப்புங்க, 3 ஆரஞ்சு பழம் கொடுத்து அனுப்புங்க. கொஞ்சமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா முந்திரி பருப்பு எடுத்து கொடுக்கலாம், பாதாம் பருப்பை ஃப்ரை பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். இப்படி விதவிதமாக செய்யணும். நீங்கள் கேரட்டில் ஹல்வா செஞ்சு கொடுங்க. கேரட்டும் தேங்காய் பூவும் போட்டு கலந்து அதில் கொஞ்சம் மிளகுத்தூள் சீரகத்தூள் போட்டு கொடுத்தீங்கன்னா காரமாக இருக்கும். கேரட்டும் தேங்காய் பூவும் கலந்து கொஞ்சம் நாட்டு சக்கரை கலந்து கொடுத்தீங்கன்னா இனிப்பாக இருக்கும். கேரட்டும் தேங்காயும் கலந்து அப்படியே நேரடியாக கொடுக்கலாம். குழந்தைங்க அவ்வளோ ருசியாக சாப்பிடுவாங்க. மார்னிங் டிஃபனே இதுதான், அவ்வளவு சிறப்பாக சாப்பிட முடியும். குழந்தைகளுக்கு ஆரம்பத்தில் அடித்தளத்தில் என்னென்ன உணவுகள் கொடுக்குறீங்களோ இதுதான் குழந்தைகள் வருங்காலத்தில் சாப்பிட போகிறதுக்கு பழக்கமாகவும் அமையும். அவங்களோட கான்சியஸ் சப்கான்சியஸ் மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகக்கூடிய ஏஜும் உணவு பற்றி இந்த 3லேருந்து 5 வயசு வரைக்கும் தான். இயற்கை உணவுகளை கொடுங்க. சமையல் உணவு கொடுத்தா அதில் கொஞ்சம் இயற்கையை புகுத்தி கொடுங்க. கலர் கலராக கொடுங்க. சிவப்பு பச்சை இந்த 2 கலரும் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனந்தமாக சாப்பிடும். குழந்தைகளை நல்லபடியாக சாப்பிட வைங்க. பேரானந்த நிம்மதி எல்லாருக்கும் கிடைக்கும். என்னுடைய நேரடி பயிற்சிகள் இந்தியாவில் ஏப்ரல் மே மாதங்களில் கோயம்புத்தூர், சென்னையில் நடக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா தகவல் இருக்குது. உடனடியாக ஃபோன் பண்ணி பதிவு செய்யுங்க. என்னுடைய பயிற்சிக்கு வந்தால் அப்படி என்ன அதிசயம் நடக்குதுங்கிறது சம்மந்தமான தலைப்பில் 17 நிமிஷம் என்னுடைய வீடியோ இருக்குது, முழுசாக பாருங்கள். அதன் பிறகு புக் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு குணமாயிருக்கு, எவ்வளோ பேருக்கு என்னென்ன வியாதிகள் குணமே ஆகாதுன்னு சொல்லி ஒதுக்கி அத்தனை வியாதிகளும் குணமானதுக்கான வரலாறை ப்ரூஃபோடு நீங்கள் பார்க்க முடியும். உடனடியாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய வியாதிகள் குணமானது சம்மந்தமான வீடியோக்களும் எல்லா நாடுகள் சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் இருக்குது, நேரடியாக பாருங்கள். உடனடியாக ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணிட்டு வந்து கலந்துக்கங்க. நல்லா இருக்கணும் நீங்கள்.